ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ராகம் காப்பி, தாளம் ஆதி. பக்தர்கன பிரிய நிறுத்த நடி தீடும் பக்ஷி நடத்திய குக பூர்வ பக்ஷிம தட்சிண உத்தரதி குல பக்தர்கள் அற்புதம் எனவோதும் சித்திர கவித்துவ சத்தம் மிகுத்த திருப்புகழை சிறிதடியேனும் செப்பனவை துலகில் பரவ தெரிசித்த அனுகிரகம் அறவேனே. கத்திய தத்தை கலைத்து விழ தீரி கற்கவனீட்டெறி திணை காவல் கற்ற குரத்தி நிறத்த கழுத்தடி கட்டியனைத்த பன்னிரு தோல சக்தியை ஒக்க இடத்தினில் வைத்த தகப்பனும் மெச்சிட மறை நூலி தத்துவ தர்ப்பணமுற்று உணர்த்திய சர்ப்பகிரிச்சுர பெருமானே. சித்திரகவித்துவ சத்தமிகுத்த திருப்புகழை சீரி தடியேனும் செப்பனவை துலகில் பரவதெரி சித்த அனுகிரகம் மறவேனே.
பாடல் எண் 696. பக்தர் கணப்பிரிய என துவங்கும் திருச்செங்கோடு திருப்புகழ். பக்தர் கணப்பிரிய நிர்த நடித்திடு பக்ஷி நடத்திய குஹ. பக்தர் கூட்டங்களின் மீது பிரியமுள்ளவனே, நடனம் நடிக்கவல்ல பட்சியாகிய மயிலை வாகனமாக கொண்ட குகனே, பூர்வ பச்சிம தட்சிண உத்தர திக்குல பக்தர்கள் அற்புதம் என ஓதும். கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு என்னும் நான்கு திசைகளிலும் உள்ள பக்தர்கள் இது அற்புதம் என கொண்டாடுகின்ற சித்திர கவித்துவ சத்தமிகுத்த திருப்புகழை சிறிது அடியேனும், அழகிய கவிபாடும் திறத்து அமைப்பின் ஒலி அல்லது சந்தம் மிகுந்துள்ள திருப்புகழ் என்னும் அருமை வகை கவிகளை சிறிதளவு அடியேனும் செப்பென வைத்து உலகில் பரவ தெரிசித்த அனுகிரகம் அறவேனே. சொல்லும்படியாக வைத்தும் அந்த பாடல்கள் உலகில் பரவும்படியாக வெளிப்படுத்தியும் நீ அனுகிரகம் புரிந்ததை மறவேன். கத்திய தத்தை களைத்து விழ திரி கற்கவன் இட்டெறி தினை காவல் கற்ற குரத்தி.
கத்துகின்ற கிளிகள் களைத்து விழும்படி சுழற்றும் கவனில் கல்லெறியும் கருவியில் கல்லை வைத்து எரிந்து தினைப்புனத்தை காவல் செய்ய கற்ற குரத்தி வள்ளியின் நிறத்த கழுத்தடி கட்டி அணைத்த பன்னிரு தோளா, ஒளிபுரிந்திய கழுத்தின் அடியில் கட்டி அணைத்த பன்னிரு தோழனே, சக்தியை ஒக்க இடத்தினில் வைத்த தகப்பனும் மெச்சிட, சக்தியை பராசக்தியை பார்வதியை பொருந்தும்படி இடது பாகத்தில் வைத்த தந்தையாம் சிவன் மெச்சும்படியாக மறைநூலின் தத்துவ தற்பரம் முற்றும் உணர்த்திய சர்ப்பகிரீஸ்வரர் பெருமாளே, வேத நூலின் தத்துவம் உண்மை பொருள், தற்பரம் பரம்பொருள் ஆகிய எல்லாவற்றையும் போதித்து விளக்கிய பெருமாளே, சர்ப்பமலை என்னும் திருச்செங்கோட்டு பெருமாளே, அழகிய சந்தம் அமைந்துள்ள திருப்புகழ் என்னும் அருமை வகை கவிகளை சிறிதளவு அடியேனும் சொல்லும்படியாக வைத்தும் அந்த பாடல்கள் உலகில் பரவும்படியாக வெளிப்படுத்தியும் நீ அனுகிரகம் புரிந்ததை மறவேன். இந்த பாடலின் மூலமாக அருணகிரி பெருமான் முருகனுக்கு தன்னுடைய நன்றி மறவாமையை தெரிவித்திருக்கிறார்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.